திருப்புவனத்தை சேர்ந்த இளைஞர் அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட வழக்குல இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு வந்து அதி அதிகாரப்பூர்வமா மாற்றப்பட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அஜித்குமார் வந்து கூட்டிட்டு போய் கார்ல வச்சே வந்து சுத்தி இருக்காங்க கொஞ்ச நேரமா. அந்த டைம்ல அவரோட தம்பி நவீனையும் கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. இந்த டைம்ல இவரை பார்க்க வச்சு அவரை அடிச்சிருக்காங்க, அவரை பார்த்து பார்க்க வச்சு இவரை அடிச்சிருக்காங்க. நவீனை வந்து முட்டி போட்டு கால் ரெண்டையும் பின்னாடி சேர்த்து வைக்க சொல்லி லத்தியால அடிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப வலி வந்து என்னால தாங்கவே முடியல. இந்த மாதிரி நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே நான் போனது இந்த மாதிரி அதுவும் கேள்விப்பட்டதும் கிடையாது, நான் போனதே கிடையாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி பேசினாரு. நான் கீழே அப்படியே விழுந்துட்டேன் அடிச்ச உடனே. அடிச்ச விழுந்துட்டு எங்க அண்ணன் கிட்ட பார்த்து கேட்டேன், எடுத்திருந்தா கொடுத்துருடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் வந்து எடுக்கல அப்படின்ட்டு சொன்னான் அப்படின்ட்டு ரொம்ப வந்து வேதனையா அவர் சொன்னாரு. எப்பவுமே அவர்கிட்ட கேட்கும் போது வந்து அவ்வளவு கண்கலங்கியே பேசிட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம வந்து அவரையும் வந்து ஜிஹெச்ல வந்து அனுமதிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் கால் வந்து பயங்கரமா வலியா இருக்கிறதுனால ஜிஹெச்ல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதுல ரத்த காயங்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறதுக்காக பார்த்துட்டு அவங்க அவருக்கு பார்த்திருக்காங்க. ஏன்னா அவர் வந்து வாழ வேண்டிய பையன், அதனால வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் ஃபியூச்சர்ல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஜிஹெச்ல அனுமதிச்சு அவருக்கு வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த திருட்டு கேஸ கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பேராசிரியர் நிக்கிதான்னு சொல்லி ஒருத்தங்க. இவங்க திருட்டு இது கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறமா தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்து இவங்க கோவையில இருக்கக்கூடிய ஒரு அமுத சுரபின்னு சொல்லி ஒரு ஹோட்டல்ல அங்க இருந்தவங்க பார்த்து இவங்க லாக் பண்ணி வச்சிருக்காங்க. டூ ஹவர்ஸ் வச்சுட்டு போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து நீங்க லாக் பண்ணி வச்சுக்கோங்க நாங்க வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ ஹவர்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்கள விட்டுருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இவங்க வந்து விட்ட உடனே இவங்க போயிட்டாங்க. பொள்ளாச்சி கோவை வழியா வந்து இவங்க போயிருக்காங்க. இதை வந்து ஒரு ஆடியோ வந்து நமக்கு ரிலீஸ் ஆகி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இந்த டைம்ல இந்த நிக்கிதா மேல நிறைய மோசடிகள் இருக்கு. பதினாலு லட்சம் பண மோசடி இருக்கு, திருமண மோசடி. திருமண மோசடி யாருன்னு பாத்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர் திருமாறன் அவர்கள் வந்து அவர் திருமணம் செய்து மோசடி செஞ்சதா வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இவர் இவங்க கிட்ட படிக்கக்கூடிய மாணவிகள் நிறைய பேர் வந்து இவருக்கு இவங்களுக்கு இவருக்கு எதிராகவே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி இவ்வளவு பதினாலு கேஸ் இவங்க மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு தப்புமே பண்ணாத இந்த அஜித்குமாரை வந்து அடிச்சே கொன்றிருக்காங்க இந்த காவலர்கள். அப்போ பதினாலு கேஸ் இருக்கக்கூடிய இவங்களுக்கு என்ன பண்ணல என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கிடையே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த தப்புமே பண்ணாத இந்த அஜித்குமாருக்கு இவ்வளவு பெரிய தண்டனைன்னா பதினாலு கேஸ் ஆல்ரெடி இருக்கு, அப்ப நிக்கிதாவுக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே கேட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நிக்கிதாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த லேடி வந்து ரொம்ப ஒஸ்டான லேடி அப்படிங்கிற போது நிறைய பேர் வந்து அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.